அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ஒன்னு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சனிக்கிழமை, ஆங்கில மாதத்துல முதல் நாள். பொதுவாகவே நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னன்னாக்க, அந்த மாசம் பிறந்திருக்கு, இந்த மாதம் முழுக்க நமக்கு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும். அந்த வகையில மார்ச் மாதம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். பட் இந்த நாளினுடைய தொடக்கம் நம்முடைய சிம்மத்திற்கு எப்படி இருக்க போகுது? ஒன்னும் பயப்பட வேணாம், நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ நேரம் காலமே நல்லா இருக்குப்பா, இந்த நாள் உனக்கு தான் அப்படின்னு எழுதியிருந்தாலும் அந்த நாளை நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம திட்டம் தீட்டணும் இல்லையா? அதேதான் சந்திராஷ்டமம் இருந்தாலும் தெய்வத்துடைய அனுகிரகத்தினால நம்ம என்ன பண்ண போறோங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த நாளை வந்துட்டு நம்ம ஈஸியா கடந்துடலாம். அந்த வகையில இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு எப்படி இருக்க போகுது? மொதல் விஷயம் குடும்பத்தை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு குடும்பத்துல வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய மொத்த பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு, உங்க தலையில தான் இருக்கு. இப்போ இவங்க யாராவது கொஞ்சம் முரண்பாடா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, நீங்க வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா குடும்பம் சதறி போயிடும். ஸோ அதனால குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்க என்ன பண்ணாலையும் சரி பார்த்துக்கலாம். பொறுமையை கடைபிடிங்க. பயனற்ற பேச்சுகளை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல தனிப்பட்ட விஷயங்கள்ல மத்தவங்க கிட்ட பகிர்வதை தவிர்க்கணும். அதே மாதிரி இந்த நாள்ல விலை உயர்ந்த பொருட்களை நீங்க கையாளுறீங்க, தங்கமோ வைரமோ ஏதாவது ஒரு பொருட்களை வந்துட்டு நீங்க பயன்படுத்துறீங்க, இல்ல வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி நீண்ட நேரம் கண் விழிப்பதை கட்டாயம் குறைச்சிக்கணும். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா வெளி உணவுகளை இந்த நாள்ல தவிர்த்திடணும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்பால இன்னைக்கு ஒரு மாற்றம் இருக்கும், அது நல்ல வகையில தான் இருக்கும். குறிப்பா இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசி விவேகத்தை கடைபிடிக்கணும், வேகத்தை தவிர்த்திடணும். இதுவே சொந்தமா தொழில் செய்யறீங்க அப்படின்னா ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்த வீணா செலவு பண்ண மாட்டீங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நல்லதொரு லாபத்தை தான் பார்ப்பீங்க. அதே மாதிரி காதல்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்க மனச காதலன்கிட்டயோ காதலிக்கிட்டயோ வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும்.
அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல பணம் வரும். கொஞ்சம் தாமதமானாலையும் அந்த பணம் உங்களுக்கு இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி பயணங்கள் ஏதாவது போறீங்க, வெளியூர் பயணம் போயிட்டு வரீங்க அப்படின்னா அந்த வெளியூர் பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு ஒத்தி வைக்கணும். ஓகேங்களா? பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பான விஷயம். இல்லம்மா நான் போய் தான் ஆகணும், ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்னு சொல்றீங்களா? உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். வண்டி வாகனத்தை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. போறக்கூடிய காரியங்கள், நம்ம யார் கூட போறோம், நம்ம போன அந்த விஷயம் நடக்குமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பயணம் போறது நல்லது. அது மாதிரி வங்கி பரிவர்த்தனைகளை கரெக்டா பார்த்துட்டு அனுப்புங்க. நம்ம வந்து அனுப்பக்கூடிய பணம் கரெக்டா இருக்கா, நம்ம போடுற வந்துட்டு நம்பர் கரெக்டா இருக்கா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா எதை செஞ்சாலும் சரிங்க, சிம்ம ராசி ஏன் சாப்பிடவே செஞ்சாலும் சரி, ஓகேங்களா, எல்லாத்துலயுமே விழிப்புணர்வோடு கவனத்தோடு செயல்படணும். பொறுமையை கடைபிடிக்கணும். அதே மாதிரி உறவுக்காரங்களுக்கு வந்து அதிகமா செலவு செய்யறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உறவுக்காரங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவமனைக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுலயும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியாம ஒரு வித மாதிரி படபடப்பா இருப்பீங்க. தாழ்வு மனப்பான்மை வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதுக்கு எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அந்த வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை வந்து காப்பாத்தணுமே, அதை வந்து நம்ம நிறைவேற்றி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போராட வேண்டிய சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு முடியாதுன்னு கூட சொல்லிடுங்க. முடியாதுங்கிறத கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ஆட்கள் கிட்ட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். சோ அவங்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதுவே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது, விட்டு கொடுத்து நடந்துக்கணும். குறிப்பா மேல் அதிகாரி கிட்ட அவங்க சொல்ற வேலைய டயத்துக்கு செஞ்சு கொடுத்துருங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரி, குட்டிக்காரன் அடிக்க சொன்னாலும் சரி அடிச்சிருங்க. அட என்னம்மா சொல்ற அப்படின்னு கோவப்படாதீங்க, சும்மா சொல்றேன். அவங்க ஏதாவது பேசுவாங்க, அர்த்தம் இல்லாம நம்ம செய்யக்கூடிய நல்ல பணிகளை கூட அவங்க வந்து குத்தம் சொல்றதுக்கு தான் அவங்க மேல் அதிகாரி. அப்புறம் ஒத்துக்கிட்டா அப்புறம் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும் இல்லையா? அவங்க அதிகாரத்தை நம்ம மேல செலுத்தணும் இல்லையா? அவங்க தேவைக்கு நம்மளை பயன்படுத்திப்பாங்க. அவங்க தேவை கலைஞ்சதும் நம்மளை வந்துட்டு ஏதாவது குத்தம் சொல்லணுன்றது தான் அவங்களுடைய வேலையா பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ யார் என்ன பேசினாலும் சரி அமைதியா இருங்க. கடைசியில அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய உதவி இல்லாம இந்த வேலையை செஞ்சிருக்கவே முடியாதுங்கிறத உணர்ந்துப்பாங்க. அதே மாதிரி காரியங்கள்ல தடைகள் இருந்தாலும் இன்னைக்கு காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. இதனால பயம் வேணாம், பதட்டம் வேணாம். நேரம் வீணாகுதே, பணம் விரையாகுதே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே இடம் கொடுக்காதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தடைப்படுது, தாமதப்படுது அப்படின்னாக்க இந்த நாள் உங்களுக்கு நல்லதுதான் செய்யுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. இறைவனை மட்டும் பிரார்த்திங்க. அம்மா இன்னைக்கு எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செஞ்சா அந்த நாள் எனக்கு இன்னும் சிறப்பா இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய மன வலிமை, உடல் வலிமை கூடும். முடிஞ்சா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயத்துக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்துல வீட்டுல இருந்தே வழிபாடு செய்யுங்க. அம்மா வீட்லயே இருக்க முடியாதும்மா, நான் வேலைக்கு போகணும், நானே வந்து பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஓடிட்டு இருக்கேன். எங்க இருந்தாலும் சரி, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு பிடித்தமான ராமருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, போதும். இதற்கே அவர் உங்களுக்கு பக்க பலமா வந்து நிற்பார். வாயுமைந்தன் எங்க வேணாலும் வருவார். அவருக்கு வந்து எந்த இடமும் தடை கிடையாது. கோயில் குளம்னு தான் போய் நான் அவர் வழிபாடு செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. மனசார நீங்க ஜெய் ஸ்ரீராம் அந்த நாமத்தை சொன்னாலே போதும். அந்த அந்த நாமத்தை நீங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க மனசுக்குள்ள ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகம் குடிக்கொள்ளும். ஒரு சிலருக்கு இன்னைக்கு பண நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால என்ன பண்ணணும், நம்மளுடைய கையிருப்புல கூடிய பணத்தை பார்த்து சூதானமா செலவு பண்ணணும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்க கொஞ்சம் நம்ம கிட்ட வெறுப்பு காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை நான் முன்னாடியே சொன்னேன். அவங்க என்ன பண்ணாலும் சரி கொஞ்சம் அமைதியா இருந்துரு. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகளை பத்தி தேவையில்லாத இங்கேயும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பிரச்சனை வந்து பெருசா பூதாகரமா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாதகமா நமக்கு முடியிற மாதிரி இருந்த பிரச்சனை கூட இன்னைக்கு நம்ம ஏதாவது பேசுறதுனாலயோ நம்ம ஏதாவது அதுல தலையிடுறதுனாலயோ அது வந்து நமக்கு சாதகம் இல்லாம பாதகமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. இதுவே வந்துட்டு ஏதாவது பொண்ணு பாக்குற விஷயத்துல வந்துட்டு நம்ம கிட்ட வரன் இருக்கு, அதை பத்தி வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுலயும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இல்லைன்னா அந்த வரனும் விலகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா எல்லாமே வந்து பாதகமாவே சொல்றியே அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் சாவி மாதிரி ஒரு விஷயம் நான் சொன்னேனே, பொறுமை, திட்டமிடல், என்ன நடந்தாலும் அமைதியை கடைபிடிக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பாதகமா நடக்காது. பாதகமான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வந்துடும். அதே மாதிரி பயனற்ற பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. புரியுதுங்களா? மேலும் இன்னைக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதி காக்கணும். தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய சன்னிதானத்துல போய் உட்கார்ந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள்ல வீட்டுல வந்து குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். அப்படி முடியாத பட்சத்துல குலதெய்வ படத்திற்காவது பூ மாலையிட்டு தீப பாரதனை காட்டி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துடைய நாமத்தை இந்த நாள் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. குடும்பத்துல கூடிய குழப்பங்கள் விலகும், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் கொஞ்சம் உங்களுக்கு வந்து அச்சுறுத்தலாம். ஏன்னா கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, மேல் அதிகாரியும் சரி, இன்னைக்கு உங்களை வந்துட்டு ஆஹ் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அமைதியை கடைபிடிங்க.
யாருக்கும் இடம் கொடுக்காத மாதிரி உங்க வேலையில கவனமா இருங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. முக்கியமா ஏதாவது ஃபைல்ஸ் ஏதாவது ஹேண்டில் பண்றீங்க, முக்கியமான கோப்புகளை வந்து கையாளுறீங்க அப்படின்னாக்கா கவனமா இருங்க. உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பிட போறோம், அதை பண்றோம், இதை பண்றோம்னாக்கா உங்களுடைய பொருட்களை எடுத்து வச்சு பூட்டிட்டு போங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் வீணா பேச்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்களே வந்து பேசுறாங்கன்னா கூட நீங்க அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவங்க ஒரு நூறு வார்த்தை பேசினா கூட நீங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு நூறு முறை யோசிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்கன்னாக்கா தொழில்ல வந்துட்டு இன்னைக்கு எப்பவும் போலவே லாபம் கிடைக்குங்க. இருந்தாலும் வந்துட்டு சக போட்டியாளர்கள் இன்னைக்கு உங்களுடைய வேலை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கிட்டையும் உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. எங்க போயிட்டு நீங்க வந்து ஒரு பொருட்களை வாங்குறீங்க, எப்படி வந்துட்டு விற்பனை பண்றீங்க, அந்த மாதிரி உங்களுடைய ஆஹ் வியாபார யுக்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. ஸோ யாருக்கும் எதுக்கும் இடம் கொடுத்துறாதீங்க, சொல்லி கொடுத்துறாதீங்க. நீங்க நல்ல விதமா சொல்லி கொடுத்துருவீங்க, அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கே என்ன சொல்றது, குழி தோண்டிடுவாங்க. சரிங்களா? அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் மேலிடம் சொல்றத மதிச்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி தொண்டர்களுடைய தேவைகளை மேலிடத்துல பேசுங்க. குறிப்பா யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் இருக்கட்டும், லாபத்துக்கு குறைவு இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று இன்னைக்கு படிப்புல ஆர்வம் காட்டுங்க. கூட படிக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்ற புரிதலோட பழக்க வழக்கம் இருக்கட்டும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டு விலகி நில்லுங்க. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் உங்க கையை மீறி போகக்கூடிய நாளா இல்லைங்க. தெய்வத்துடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு சாதகமா முடிச்சுக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது, பேச்சுக்கள் நிதானம் இருக்கணும். எது செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிக்கணும். புதுசா எதுவும் முயற்சி பண்ணக்கூடாது. வெளியூர் பயணங்களை தவிர்த்திடணும். குடும்பத்திலயும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, அக்கம் பக்கத்துலயும் சரி, அனுசரிச்சு நடந்துக்கணும். எல்லா விதங்கள்லயும் இன்னைக்கு நன்மைகள் தொடர நாள் முழுக்கவே ராமபிரானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. தைரியம் தன்னம்பிக்கை கூடும், தடைகள் விலகும், வெற்றி தொடரும். வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம்.